ஹாய் எல்லாருக்கும். குழந்தைங்க காயை எப்படி கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டேன்றாங்க, வெறும் இட்லி தோசை தான் சாப்பிட்றாங்கன்னு நினச்சிங்கன்னா இட்லி தோசை கூட இந்த மாதிரி காயெல்லாம் கலந்து கொடுத்தோன்னா ரொம்ப சமத்தாக சாப்பிட்டுப்பாங்க. வாங்க இன்றைக்கி பீட்ரூட் இட்லி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாவுலே தோசையும் செய்யலாம், அதுவும் சூப்பராக வரும். நான் பாதி அளவுக்கு பீட்ரூட் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோலெல்லாம் மேலே சீவிட்டு நம்ம காய் துருவுறதுல இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லா துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து துருவி எடுத்தால் போதும். இப்போ அப்படியேவும் இதை இட்லி மாவில் அரைச்சி செய்யலாம். அது வந்து ஒரு மாதிரி பச்சை வாசம் வரும். அதனால் வானலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு சூடானதுக்கு அப்புறமா நம்ம துருவி வச்ச பீட்ரூட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா பாதி அளவுக்கு காய் வந்து குக் ஆகிடும். அதுக்கு மேலே கொஞ்சமாக இது கூட தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்ச காயை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இட்லி மாவு வந்து நல்லா புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 1.5 கரண்டி மாவு அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெறும் காயை போட்டு அரைச்சோன்னா நல்லா நைஸாக அரைச்சி வராது. அதனால் மாவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது அப்படியேவும் இட்லி ஊற்றலாம். நான் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ இதுக்கு ஒரு empty சாம்பார் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பருப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வானலில் எண்ணெய், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, சோம்பு மூணும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகாய் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குட்டியாக ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம குவான்டிட்டி கம்மியாக செய்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்க்க போகிறோம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இதுலேயே ஒரு 4 பல் பூண்டையும் தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியில் உப்பு சேர்த்து வதக்கணுன்னா நம்ம சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். உப்பு சேர்த்து நல்லா ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஒரு கப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டோன்னா ஒரு 2லேருந்து 5 நிமிஷத்தில் சாம்பார் வந்து நல்லா திக்காகி வந்துடும். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா திக்காகிடுச்சு. இப்படியே ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கொதிக்க விட்டு கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நம்மளோட சூப்பரான சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, இப்போ சாம்பாரை எடுத்துட்டு தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இட்லி தட்டில் இட்லியை ஊற்றி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டோன்னா இட்லி வெந்துடும். பாருங்கள், ஒரு கத்தி இல்லைனா ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்தோன்னா ஒட்டாமல் வந்தால் இட்லி வெந்துடுச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சு சாம்பாரும் இட்லி வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கூட பீட்ரூட் ஸ்மெல்லே வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.